குடும்ப கட்டு ஜெபம். எங்கள் ஆகமன சிரசை பரிசுத்த பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரும் அன்னை மரியாளும் காக்க. என் தலையை மூளையை அதிதூதர் புனித மிக்கேலும் எல்லா காவல் சம்மனசுகளும் காக்க. இடது தோள் இனிய அதிதூதர் புனித ரஃபேல் காக்க. வலது தோள் வல்ல அதிதூதர் கப்ரியேல் காக்க. மார்பு, முதுகு, விலா பன்னிரண்டு அப்போஸ்தலர்களும் காக்க. உள்ளங்கால், புறங்கால், கொண்டைக்கால் சகல புனிதர்களும் காக்க. என் உச்சந்தலையையும் உள்ளங்காலையும் ஆதி சர்வேசுரன் சர்வ வல்லவர் மூவொரு இறைவன் காவல் கொண்டு பதினோரு அடியிலுள்ள பிரகாசமுள்ள சொல்லரிய பரிசுத்த இறைவனின் சிம்மாசனத்தில் நான் நிற்கின்றேன். ஞான சத்துருக்களை கட்டுகிறேன். மேலும் கீழும் முன்னும் பின்னும் இடமும் வலமும் ஆகாயம் பாதாளம் ஆகிய அனைத்து பகுதிகளில் இருந்து வருகிற அனைத்து சத்ராதிகளையும் என்னையும் என் குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் என் உறவுகளையும் என் உறவினர்களையும் மற்றும் இன்று நான் சந்தித்த சந்திக்க இருக்கும் நபர்களையும் உபத்திரப்படுத்தும் கஷ்டப்படுத்தும் சண்டைகளை உருவாக்கும் சகல சத்துராதிகளையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிகு பரிசுத்த நாமத்தினால் கட்டி உருட்டி பரிசுத்த கல்வாரி சிலுவை அடியில் தள்ளுகிறேன். தும்பி, தேள், பாம்பு, பட்சி, பறவை போன்ற பதினெட்டாயிரம் வேஷம் எடுத்து விஷம் எடுத்து வருகிற சகல சத்ராதிகளையும் தும்பி, தேள், பாம்பு, பட்சி, பறவை போன்ற பதினெட்டாயிரம் வேஷம் எடுத்து விஷம் எடுத்து வருகிற சகல சத்ராதிகளையும் செத்த பிரேத பிசாசுகள் எங்களுக்கு உபத்திரம் தரும் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் கட்டி உருட்டி பரிசுத்த கல்வாரி சிலுவை அடியில் தள்ளுகிறேன். மந்திரவாதி சகல சலங்கை கட்டி வைத்து அனுப்பிய சகல கட்டுகளையும் தகடு, தாயத்து, பில்லி, சூனியம், ஏவல், கந்திருஷ்டி, திருஷ்டிகழிப்பு, சாபங்கள், கடன்கள், பண கஷ்டம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் கட்டவிழ்ந்து போக கடவது.
நான்கு திசை நந்தவனமும் கட்டுகிறேன். பதினெட்டு திசையையும் பதினாறு கோணமும் நான் இருக்கும் பூமியையும் கட்டுகிறேன். குடியிருக்கும் தங்கியிருக்கும் வீட்டையும் கட்டுகிறேன். பெரியோர், சிறியோர், குழந்தைகள், கர்ப்பிணிகள் அனைவரையும் கட்டுகிறேன். பாம்பு வாயும் பதபதைக்க வைக்கும் பல விஷத்தையும் கட்டுகிறேன். இந்த பாதுகாப்பின் கட்டுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் கட்டுகிறேன். இவ்வனைத்து கட்டுகளும் கடந்து வராதபடி ஓ சத்துருவே, உன்னுடையதும் உன் கூட்டத்தாருடையதுமான பாவ துரோக தீய கண்களை ஆணி கொண்டு அறைகின்றேன். உங்கள் தலையை சிலுவை தடியால் அடிக்கிறேன். உன் கை கால்களையும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு முள்முடி கொண்டு அறைகின்றேன். நாக தலைகள் அனைத்தும் துண்டுண்டு வெட்டுண்டு புதைந்து போக கடவது. என் கட்டு வலுத்த கட்டு, இயேசுவின் கட்டு, இரத்த கட்டு, அது மீட்பின் கட்டு, என் ரட்சிப்பின் கட்டு. இயேசு கிறிஸ்துவே எங்களை ரட்சியும். ஆதி சர்ப்பத்தின் தலையை நசுக்கிய அமலோற்ப மாதாவே, புனித சூசையப்பரே, சகல புனிதர்களே, இரத்த சாட்சிகளே, மறை சாட்சிகளே, என் பெயர் கொண்ட புனிதர்களே, என் காவல் தூதர்களே, அதிதூதரான புனித மிக்கேலே, சகல அதிதூதரான இயேசு கிறிஸ்துவின் சேனைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் கட்டப்பட்டிருக்கும் இரு பக்க கட்டுகள், முன்கட்டு, பின்கட்டு, மேல்கட்டு, கீழ்கட்டு, பாதாள கட்டு, மூளைக்கட்டு ஆகிய கட்டு மூலம் வார்த்தையானவராகிய இயேசு கிறிஸ்துவின் படைப்புகள் அனைத்திலும் உள்ள சகல சத்ராதிகளின் கூட்டங்களையும் அவைகளின் அதிகாரத்தையும் தீமையையும் கல்வாரி நாயகனும் அனைத்துலகின் அரசரும் அதிகாரம் தாங்கும் ஆவிகளுக்கு பேரரசராகிய இயேசு கிறிஸ்துவின் காலடியில் தள்ளுகின்றேன். அதிதூதரான புனித மிக்கேலே, புனித சந்தியாகப்பரே, புனித அந்தோணியாரே, அம்மா புனித ஆரோக்கிய தாயே, என்னை எதிர்த்து வரும் சபிக்கப்பட்டதும் நரக அக்னிக்கு தள்ளப்பட்டதுமான சகல சத்ரு, பேய், பில்லி, சூனியம், ஏவல், பிசாசு போன்ற சகல பூதங்களையும் என்னை விட்டு நீக்கி என்னை பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று அலகையையும் அலகையின் ஆட்சியையும் உலகையும் உடலையும் வெற்றி கொண்ட நம் ஆண்டவரும் அமைதியின் அரசருமாகிய அனைத்துலகின் அரசர் அதிகாரம் தாங்கும் சகல ஆவிகளுக்கும் பேரரசராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உங்களை அன்புடன் இறைஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமென். விண்ணக பரிசுத்த தந்தையும் ஒரே உண்மை கடவுளுமான எம் இறைவா, எம் மீது இரக்கம் கொண்டு இந்த கட்டுஜபத்தின் வல்லமையை செயல்பட செய்து எம்மை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து துதித்து மகிழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகிறேன். உமக்கே எல்லா புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவுக்கே வெற்றி. இயேசு கிறிஸ்துவுக்கே புகழ். புனித மரியே, புனித சூசையப்பரே, புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.